வணக்கம் திருவாக்கம் கைகூட்டம் பெருக்கும் உருவாக்கம் மிதன ராசிக்கு உண்டான ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு படன்கள் இதுதான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்குறோம் இருபத்தி இருபத்தஞ்சாவது வருஷம் அப்படிங்கிறது வருடம் பிறக்குது அப்படின்னாலுமே எல்லாருக்கும் இந்த வருஷம் எப்படி இருக்கும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு அப்படிங்கிறது இயற்கையான ஒரு விஷயம்தான் இந்த வருடம் ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அப்படிங்கிறது புதன்கிழமை அன்னைக்கு உத்திராட நட்சத்திரத்தில் பிரதமை திதியில் பவகரணத்தில் அர்ஷனம் நாம யுகத்தில் பிறக்குதுங்க இந்த அமைப்பு எல்லா ராசிகளுக்கும் நல்ல ஒரு படம் கொடுக்கும் ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த திதி இந்த கிழமை இந்த நட்சத்திரம் இந்த கரணம் அப்படிங்கிறது ரொம்ப சுபத்துவம் வாய்ந்த ஒரு விஷயங்கள் அப்படிங்கிற அப்படிங்கிற ஒரு காரணத்தினாலேயே இந்த ஆண்டு அப்படிங்கிறது பன்னெண்டு ராசிக்கு நல்லா இருந்தாலும் மிதன ராசிக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பர்டிகுலராக பார்க்குறோம் ஸோ இந்த ஆண்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா நான்கு கிரக பயிற்சிகள் இருக்குது ஃபஸ்ட்டு வந்து சனி பயிற்சி அடுத்து குரு பயிற்சி அடுத்து ராகு மற்றும் கேது பயிற்சி இப்படின்ற நான்கு வருட கிரகங்களும் இந்த வருடத்தில் பயிற்சி ஆகுது ஸோ இது வந்து உங்களுக்கு திடீர்னு ஒரு மாற்றத்தை கொடுக்கும் அது நல்ல விதமான ஒரு மாற்றத்தை தான் கொடுக்கும் இந்த கிரக கிரகங்கள் வந்துட்டு உங்கள் ராசிக்கு எந்த மாதிரி பயிற்சி ஆகுது அப்படிங்கிறத பார்த்துட்டு அதுக்கான பலன்களையும் பார்க்கலாம் உங்கள் ராசியின் மீது குரு வராங்க அதாவது மிதனம் அப்படின்னு சொல்லிட்டாலுமே மிதனம் வந்துட்டு ஒரு அறிவு சார்ந்த ஒரு ராசி மிதனம் எங்கே விட்டாலும் பொழைச்சிக்குவாங்க அப்படின்ற ஒரு பழமொழிகளோ உண்டு ஏன்னா இவங்க அறிவை நம்பி வாழ்றவங்க அப்படின்றதுனால அறிவை பயன்படுத்தினா எதிலையும் ஜெயிக்கலாம் அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக இந்த மிதன ராசி அப்படிங்கிறது ஒரு ஒரு அறிவால் வெற்றி அடையக்கூடிய ஒரு ராசி இவங்களுக்கு ராசியின் மீது அந்த சந்திரன்ற அந்த மனோகாரகன் மீது குரு வந்து நிற்கிறாங்க இது வந்து எல்லோரும் என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொதுவாக வந்துட்டு ஜென்ம குரு வனவாசம் அப்படின்னு சொல்லுவாங்க அப்படிலாம் கிடையாது ஜென்மகுரு வனவாசம் அப்படின்னா எத்தனை ஜாதகங்களில் இந்த ஜென்மகுரு வனவாசம் அப்படிங்கிறது எத்தனை பேர் அப்படி மிதன ராசிக்காரங்க இந்த ஆண்டு நீங்கள் வனவாசம் போகிறாங்க அப்படின்றத செக் பண்ணீங்கன்னா தான் அதனுடைய உண்மை நிலை அப்படிங்கிறது தெரியும் இது வந்து பழைய காலத்து பாடல்கள் வரிகளாக இருக்குது ஸோ அந்த மாதிரி நம்ம எடுத்துக்க வேண்டிய அவசியம் இல்லை இதை வந்து இன்னொரு புறம் நம்ம சிந்திச்சோம் அப்படின்னா சந்திரன்ற மனக்காரகன் மீது முழு சுப கிரகமான முழு ஒளி கிரகமான குரு பகவான் வந்து நிற்கிறது அப்படிங்கிறது மன தெளிவையும் மன தைரியத்தையும் மனசுக்குள்ளே ஒரு புத்துணர்வையும் உற்சாகத்தையும் கொடுத்து ஒரு ஒரு புது தெம்போடு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டில் ஏற்படக்கூடிய நன்மைகளையும் சரி தீமைகளையும் சரி வெற்றிகரமாக கொண்டு போகக்கூடிய ஒரு ஆண்டா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் வருடம் இருக்கும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இந்த குரு பேச்சு நமக்கு தெரியுதுங்க அப்ப ஜென்ம குருவை கண்டு நீங்க பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்றது நம்மளுடைய ஒரு ஆணித்தரமான ஒரு விஷயம் ரெண்டாவது மூணாம் இடத்துக்கு எது மூணாம் இடம் அப்படிங்கிறது கைகள் விரல்கள் பயணங்கள் இந்த மாதிரியான சிறு தூர பயணங்கள் அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் மூணாம் இடம் குறிக்கும் இடமாற்றங்களை மூணாம் இடம் குறிக்கும் இந்த இடத்துல கேது போகணும்னு வந்திருக்காங்களே அப்படின்னா உங்களுக்கு வந்து இடமாற்றம் இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் கிடையாது அப்படின்றத உண்மை நீங்கள் எங்கே வசிக்கிறீங்களோ அதே இடத்துல வசிக்கலாம் இடமாற்றங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு குறைவு தான் ஸோ கேது எங்கே இருந்தாலுமே சைலண்டாக ஒரு விஷயத்த செய்யும் அந்த மாதிரியான ஒரு அமைப்பு இருக்குது நீங்கள் பக்கத்து வீட்டுக்காரங்க இந்த மாதிரி விஷயங்களை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்ற ஒரு அமைப்பு இருக்குது ஏன்னா நீண்ட காலமாக நண்பர்களாக நம்ம பழகிட்டு வந்திருக்கோம் கேது சைலண்ட்டு கிரகம் அப்படின்றதுனால சைலண்ட்டாக அவங்களுக்கு உங்களுக்குமான ஒரு கருத்து வேறுபாடுகள் அவங்கள பத்தின உண்மை முகத்தை உங்களுக்கு காட்டலாம் சோ அந்த காலகட்டத்துல நீங்க வந்து உணர்ச்சி வசப்படாம சில விஷயங்களை கவனமா ஹேண்டில் பண்ணனும் அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் இந்த மூன்றாம் இடத்துக்கு கேடு போன் அப்படின்றவங்க சொல்றாங்க அடுத்த விஷயம் பார்த்தீங்கன்னா பத்தாம் வீட்டில் ராகு பத்துன்றது தொழில் ராகுன்றது பிரம்மாண்டம் தொழில பெருசா பண்ணனும்ன்ற எண்ணம் இப்போதைக்கு உங்களுக்கு உருவாகும் அதே மாதிரி செய்வீங்க செஞ்சாலும் தவறு இல்லை நீங்க தொழில ஜெயிக்கலாம் சோ மிதன் ராசியை பொறுத்தவரைக்கும் என்ன தொழில்கள் செய்யறீங்க அப்படின்றத பார்த்துக்கோங்க மிதுனராசி பெரும்பாலும் அறிவு சார்ந்த தொழில்களை தான் செய்யும் பேப்பர் டாக்குமெண்ட்டு அதே மாதிரி எழுத்து பத் பதிவு இந்த மாதிரியான விஷயங்களை தான் மிதனம் தொழிலாக செய்ய முடியும் அப்படிப்பட்ட தொழில்களை செய்யக்கூடியவங்களுக்கும் சரி சனியினுடைய கருத்துவங்களான ஆயில் பிஸ்னஸ் பண்ணுறவங்க பழைய பொருட்கள் வாங்கி விற்கிறது அல்லது வந்துட்டு உங்களுக்கு எள் எள் சம்மந்தப்பட்டது எண்ணெய் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் தொழிலாக பண்ணக்கூடியவங்க பொறுத்த வரைக்கும் ரீசைக்கிளிங் பண்ணக்கூடியவங்க அந்த தொழில்கள் பண்ணப்படக்கூடியவங்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப அற்புதமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் வருஷம் தொழிலை பிரம்மாண்டப்படுத்தி கொடுத்து லாபத்தை கொடுத்துட்டு போகும் அப்படிங்கிறதுல மாற்றமே இல்லை சோ தொழிலை பொறுத்த வரைக்கும் மிதன ராசிக்கு ரொம்ப அற்புதமாக இருக்கு மிதனம் வந்து காற்று ராசி சோ காற்று அப்படிங்கிற காற்று தத்துவமுடைய விஷயங்கள் அப்படின்னு என்னென்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு வதந்தி பரவுவதா இருக்கலாம் உங்கள் உங்களை பற்றின ஒரு தவறான செய்திகள் பரவ இருக்கலாம் இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் இந்த ஆண்டில் ஏற்படலாம் ஸோ இந்த மாதிரி சூழலுக்கு நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் உணர்ச்சி வசப்படக்கூடாது அப்படின்ற ஒரு அமைப்பு இருக்குது பத்தாம் வீட்டு சனி பவான் என்னென்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு தொழில் எண்ணங்களை உருவாக்கும் நீங்கள் ஒரு வேலைக்கு போய்ட்டு இருக்கீங்க ஒரு ஜாப்பில் இருக்கீங்க அப்படின்னா அந்த ஜாப்பை விட்டுட்டு புதுசாக ஏதாவது தொழில் தொடங்கலாமா அப்படின்ற சிந்தனைகளை கொடுக்கும் ஸோ அந்த மாதிரி தொழில்கள் நீங்கள் தொடங்கலாம் தொடங்கினால் இந்த மிதன ராசிக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டில் உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்துட்டு சுய ஜாதகத்தில் அதுக்கு இடம் இருக்க பட்சத்தில் உங்கள் ஜோதிடர்களை அணுக்கி அதுக்கான ஒரு ஆலோசனை கேட்டுட்டு நீங்கள் தொழிலை தொடங்கின தொழில் கண்டிப்பாக வெற்றியை கொடுக்கும் இருந்தாலும் ஒரு முறைக்கு நீங்கள் வந்து சுய ஜாதகத்தை பரிசீலனை பண்ணணும் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குங்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு படிப்பில் எந்த தடைகளும் தாமதங்களும் வராது இது வரைக்கும் அஷ்டமஜனியினுடைய ஆட்டம் அது முடிஞ்சாச்சு அஷ்டமச்சனி காலகட்டங்களில் படிப்புகளில் தடைகள் ஏற்பட்டுருக்கலாம் ஆனால் இனி வரக்கூடிய காலகட்டங்கள் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு படிப்பு அப்படின்ற ஒரு விஷயம் ரொம்ப அற்புதமாக இருக்கும் மிதனம் அப்படின்னாலே கல்வியில் வந்து ரொம்ப சிறந்து விளங்கக்கூடிய ராசி தான் கல்வி அறிவு சார்ந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப அற்புதமாக இருக்கும் அதே சமயத்தில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் வருடம் இன்னும் சூப்பராக இருக்க போகுது திருமணம் இல்லை அப்படின்னு உங்களுக்கு திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் அதே மாதிரி அஞ்சாம் இடத்தை குரு பகவான் பார்க்குறாங்க அப்படின்றதுனால இந்த லவ்வர்ஸ் பொறுத்த வரைக்கும் லவ் பண்ணுறவங்களை பொறுத்த வரைக்கும் காதில் சொல்லலாமா வேணாமான்னு நினச்சிட்டுப்பீங்க சொல்லிடுவீங்க சொல்லிட்டாலும் உங்களுக்கு வந்து அது சக்ஸஸ் தான் ஆகும் ஒரு விஷயம் ரெண்டாவது வீட்டில் சொல்லி ஒரு திருமணமாக அரேஞ்ச் பண்ணணும் அப்படி நீங்கள் நினச்சிங்க அப்படின்னாலும் அந்த விஷயங்களை சொல்லலாம் அது வந்து ஒரு பிரம்மாண்டமாக எல்லாருடைய ஆசிர்வாதத்தோட உங்களுக்கு மேரேஜ் அப்படின்ற ஒரு விஷயம் அப்படிங்கிறது நடக்கும் அல்லது வீட்டில் பார்த்து தான் திருமணம் அப்படின்னாலும் திருமணத்துக்காக வெயிட் பண்ணக்கூடியவங்களுக்கு திருமணம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் மார்ச் மாதத்துக்கு பிறகு ஜூன் ஜூலையில் அதுக்கான காலகட்டங்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குது தொழில்கான அமைப்பு கலைத்துறை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சூப்பராக இருக்குது கலைத்துறையில் இருக்கக்கூடிய மிதன ராசிக்காரங்க காமெடி ஆக்டர்ஸ் இவங்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா மிதன ராசியில் தான் இருப்பாங்க மிமிக்ரி பண்ணக்கூடியவங்க அல்லது குரல் தங்களுடைய குரலை வச்சு யாரெல்லாம் வந்து தொழில் பண்ணுறாங்க அல்லது ஒரு புகழ் அடைகிறாங்க அப்படின்னா இந்த பேச்சு வாக்குவன்மை இதெல்லாம் வந்துட்டு மிதனத்தினுடைய கான்செப்டில் வரும் ஸோ இந்த துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த ஆண்டு குரு பகவான் மிதன வர்றாங்க அப்படின்றதுனால ரொம்ப சிறப்பான ஒரு அமைப்பு வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு மிதனராசியை ராசியை பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்குது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் சிறப்படையக்கூடிய ராசிகளில் மிதனராசியும் ராசியும் ஒன்று ஸோ உங்களுக்கு நோய்கள் பொறுத்த வரைக்கும் இந்த ஆண்டு எதுவும் பெரிய அளவில் தாக்கம் அப்படிங்கிறது இருக்காது மருத்துவம் அப்படி எடுத்துக்கணும் அப்படின்ற ஒரு வாய்ப்புகள் இருக்காது இதனால் வரைக்கும் நீங்கள் எதாவது ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னு சொன்னாலுமே கூட அதுலேருந்து நீங்கள் ஒரு குணமடைஞ்சு வெளியில் வரக்கூடிய ஒரு அமைப்புகள் அப்படிங்கிறது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு மிதன ராசிக்கு நிச்சயமாக உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு உடல்நிலை உடல் ஆரோக்கிய அமைப்புகள் இதெல்லாம் இருக்கு ஏன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு சனி பவான் வந்துட்டு தன்னுடைய ஏழாம் பறவை உங்களுடைய நாலாம் வீட்டை பார்க்குறாங்க ஸோ மிதனத்துக்கு சனி நல்லவர் ஸோ அவர் வந்து பாக்கியாதிபதியான சனி வந்துட்டு உங்கள் நாலாம் வீடுன்ற ஆரோக்கியஸ்தானத்தை பார்க்குறதுனால உங்களுக்கு ஹெல்த் வைஸ் ரொம்ப சூப்பராக இருக்கும் அதே சமயத்தில் தாய் தாயுடனான உறவு இப்போ மிதன ராசிக்காரங்க பெரும்பாலும் அம்மா விட்டு விலகி தான் இருப்பாங்க அப்படி தாயை விட்டு விலகி கொடுக்க உங்களுக்கு பிரச்சனை இல்லை அம்மா கூட இருக்கும்போது கொஞ்சம் தொந்தரவுள்ள மிதுனராசிக்கு எப்பவுமே கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்புகள் உண்டு அப்படி இருக்கும்போது பட்சத்தில் கூட இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு மட்டும் உங்களுக்கு அதுக்கு ஒரு விதி விளக்கா உங்களால் உங்களுடைய தாய் தந்தையினுடைய ஒரு ஆரோக்கியம் அப்படிங்கிறது ஒரு நல்ல நிலையில் தான் இருக்கும் குடும்பத்தில் ஒரு மகிழ்ச்சி கண்டிப்பாக குடும்பத்தில் ஒரு சுபகாரியங்களுக்கான ஏற்பாடுகள் அப்படிங்கிறது நடக்கும் வீடு கட்டக்கூடிய விஷயங்களை ஆரம்பிப்பீங்க வீடு இல்லை வாடகை வீட்டில் கூடியிருக்கோம் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கு ஒரு புதிய வீடுகள் அமையக்கூடிய ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்குது ஆனால் இடமாற்றங்கள் பொறுத்த வரைக்கும் அதுக்கான சாத்தியக்கூறுகள் மிதனராசிக்கு குறைவாக தான் இருக்குது இடமாற்றம் இல்லை ஆனால் புதிய வீடு வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு புதிய வாகனங்கள் வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு நீங்கள் பொறுத்த வரைக்கும் இந்த ஆண்டு என்னுடைய அட்வைஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா வாகனம் எடுக்கிறதா இருந்தால் கொஞ்சம் ப பழசாக ஒரு செகண்ட்ஸில் வாங்கிக்கோங்க ஏன்னு கேட்டிங்கன்னா சனி பகவான் நாலாம் வீட்டை பார்க்குறாங்க அப்படின்ற ஒரு காரணத்தினால ஸோ ரெண்டரை வருஷங்கள் ஒரு ராசியில் கூடிய இந்த சனி பகவான் பெரிய கிரகம் அப்படின்னு பேர் இவங்க வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நாலாம் வீட்டை இந்த ஆண்டு முழுக்க பார்க்குறாங்க அப்படிங்கிறதுனால ஹெல்த் வைஸ் உங்களுக்கு பாதிக்கும்னு நீங்கள் நினைப்பீங்க கண்டிப்பாக கிடையாது ஹெல்த் வைஸ் உங்களுக்கு தான் இருக்கும் ஸோ இது ஒரு விஷயம் நம்ம மிதனத்துக்கு சனி நல்லவர் அப்படிங்கிறதுனால அதே மாதிரி நகைகள் பொறுத்த வரைக்கும் மோதிரமாக இருக்கலாம் அல்லது காதில் அணியக்கூடியதாக இருக்கலாம் கழுத்தில் அணியக்கூடியதாக இருக்கலாம் இந்த காதில் அணியக்கூடியது கழுத்தில் அணியக்கூடியது கையில் அணியக்கூடிய நகைகள் பொறுத்த வரைக்கும் கவனம் தேவை இந்த இடம் தான் ரொம்ப முக்கியம் கவனமாக பார்த்துக்கணும் ஏன்னா மூணாம் இடத்துக்கு கேது வந்திருக்காங்க கேது அப்படின்றது சுருக்கிறது அல்லது கண்ணு படாமல் மறையிறது அர்த்தம் ஒரு உங்களுடைய நகையை நீங்கள் ஒரு ஃபங்க்ஷன் போயிட்டு வந்து கழட்டி வச்சுருவீங்க கலட்டி வச்ச இடத்த மறந்துட்டு வேறு இடத்த தேடிட்டு இருப்பீங்க தொலைஞ்சிச்சுன்னு நீங்கள் பயப்படுவீங்க ஸோ அந்த மாதிரி இல்லாமல் கொஞ்சம் மனத்திடமாக இருங்க மனத்திடமான வருடம்தான் அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் வருடம் மிதன ராசிக்கு மனசு தெளிவோடு இருங்க எப்போவுமே ஒரு தெளிந்த சிந்தனையில் ப்ரெசண்ட் ஆஃப் மைண்டில் அதாவது அந்தந்த இடத்துல சிந்தனையில் வைங்க கவனங்களை சிதற விடாதீங்க ஏன்னா நகைகள் ஆபரணங்கள் பணங்கள் இதை பொறுத்த வரைக்கும் கவனமாக இருக்க வேண்டிய வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் வருடம் எல்லா நன்மைகளையும் சொல்லிவிட்டு ஒரு மைனஸை சொல்லாமல் விட்டுட்டோம் அப்படின்னாலும் தவறாயிடும் ஸோ நீங்கள் எச்சரிக்கை இருக்க வேண்டிய இடம் அப்படிங்கிறது இதுதான் மூன்றாம் இடத்து கேது ஸோ மிதனராசியை பொறுத்த வரைக்கும் கலைத்துறை ரொம்ப சிறப்பாக இருக்குது கல்வி ரொம்ப அருமையாக இருக்குது திருமணம் பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக நடக்கும் அப்படின்ற ஒரு அமைப்பு இருக்குது திருமண தடைகள் சுய ஜாதத்தில் இருந்தாலும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சினுடைய கோச்சார அமைப்புகள் உங்களுக்கு சாதமாக இருக்குது அடுத்து பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு குழந்தை அப்படின்னு யாராவது வெயிட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா ஐந்தாம் வீட்டை குரு பகவான் பார்க்குறாங்க தன்னுடைய ஐந்தாம் பார்வையிலையாக குரு பகவான் பார்த்தாலே கோடி நன்மை அப்படின்னு சொல்லுவாங்க நிச்சயம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் உங்கள் சுயஜாதகம் படி ஒரு பரிகாரம் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு கலந்து கிடைக்கிறது உறுதி இல்லைன்னு உங்களுக்கு இல்லை அடுத்த குழந்தைக்கு வெயிட் பண்ணுற சார் ரெண்டாவது குழந்தை மூணாவது குழந்தை அப்படின்னாலும் கூட உங்கள் ஜோசியை அணுகி கேளுங்க அவங்க அதுக்கான பரிகாரம் சொல்லுவாங்க கண்டிப்பாக உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க ஸோ மொத்தத்தில் பார்க்கும்போது ஒரு எழுபத்தஞ்சி சதவீதத்துக்கு மேலே மிதன ராசிக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் வருடம் ரொம்ப அற்புதமாக இருக்குங்க சந்தேகமே வேண்டாம் நிறைவு வாழ்த்துக்கள் நன்றி